வேத பாடசாலை, ராயல் பர்ஸ் டு அன்னதானம், அன்னதானத்தை ஒழிச்சான் பிரிட்டிஷ்காரன். அன்னதானம் பண்றது தப்பு, இல்லீகல்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் ஒழிச்சதுனால ஒரு பெரிய மக்கள் கூட்டமே நிராதரவான ஒரு சூழலுக்கு வர ஆரம்பிச்சது. அப்பதான் மெக்காலே கல்வி முறை உருவாச்சு. இந்த மெக்காலே கல்வி திட்டம் ஏன் வந்ததுன்னா, ஆட்சி பண்றவன் பிரிட்டிஷ்காரன், மக்கள் இந்தியர்கள், ஆட்சியாளனுக்கும் ஆட்சி செய்யப்படுவோம், between the ruling and the ruled மொழி பிரச்சனை இருக்கு. அவன் சட்டம் நமக்கு புரியல, அவனுடைய கல்விக் கொள்கை நமக்கு புரியல, அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு புரியல, நாம பேசுறது அவனுக்கு புரியவில்லை. அதனால there was a need of a class of interpreters, translators தேவைப்பட்டாங்க. அதுக்கு ஆங்கிலம் தெரிந்த கொஞ்சம் பேர் வேணும் அப்படிங்கிறத அந்த கல்வியோட முக்கியத்துவம். அப்ப பிரிட்டிஷ்ல ரெண்டு பாலிசி வந்தது, ரெண்டு ஒப்பீனியன், ரெண்டுமே டாமினன்ட் ஒப்பீனியன். ஒரு ஒப்பீனியன் சொல்லிச்சு, நீங்க இந்தியர்களுக்கு ஆங்கில கல்வி கொடுக்கணும்னு முடிவு செய்துட்டோம், அப்படி கொடுக்கணும்னு முடிவு செஞ்சா இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே ஆங்கில கல்வி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒப்பீனியன், ஒரு பாலிசி. இன்னொரு பாலிசி, எல்லாருக்கும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்து அந்த செலவெல்லாம் நம்ம ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் அவன் ஊர்ல இருந்துட்டு போறான், நமக்கு தேவை கொஞ்சம் வக்கீலு, கொஞ்சம் ஆஃபீஸரு, கொஞ்சம் போலீஸ்காரன், கொஞ்சம் கிளர்க்கு, தாசில்தார், இவ்வளவுதான் ஆள் வேணும். அந்த வேலைக்கு இங்கிலீஷ் படித்தவன் கொஞ்சம் பேரை நம்ம மட்டும் நம்ம கல்வி கொடுக்கலாம். So English for all, English for some select people, இதுதான் அந்த டிஃபரன்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கு டிஃபரன்ஸ். அன்னைக்கு இருந்த பொருளாதாரம், கல்வி சூழல்லாம் காரணமாக கொஞ்சம் பேருக்கு மட்டும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அதனால என்ன செஞ்சான், அப்ப இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சில சென்னையில், பாம்பே, கல்கத்தா, இந்த மூணு பிரதான நகரங்கள்ல மாத்திரம்தான் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தான். யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பிச்சான். இந்தியாவில் முத முதல்ல யூனிவர்சிட்டி ஆக்ட் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சது இந்த மூணு ஊர்ல தான். மதுரையில எல்லாம் இல்லை, திருநெல்வேலியில் யூனிவர்சிட்டி இல்லை. இப்ப எல்லாம் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்கு? அப்ப எதுவுமே கிடையாது. மூணே யூனிவர்சிட்டி, சென்னை, கல்கத்தா, மும்பை. அங்கதான் இங்கிலீஷ் எஜுகேஷனை புகுத்தினான். அப்போ இயற்கையாவே பிராமண சமுதாயம் நகரம் சார்ந்த வாழ்க்கை முறையில இருந்த ஒரு சமுதாயம். நகரங்கள்ல தான் ஆங்கில கல்வி அறிமுகமாகுது. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, இயற்கையா படிச்சிருப்பாங்க. ஏற்கனவே வேத பாடசாலைக்கு இருந்த ராயல் பர்ஸ் போச்சு, மன்னர் மானியம் போச்சு, வேதம் படிக்கிறதெல்லாம் ஆங்கில அரசாங்கம் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இந்த அடிப்படையே போட்டு உலுக்கி எடுத்துட்டான். அப்ப இவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்காக ஆங்கிலம் படிக்க வேண்டிய அவசியம் உருவாச்சு. அந்த ஆங்கிலத்தை படிச்சாங்க. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, சுவாமி விவேகானந்தரை ஏன் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க? அவருக்கு இந்து தர்மத்தை பத்தி நன்றாக தெரியும் என்பது மிக முக்கிய காரணம். அற்புதமாக பேசுவார் என்பது அதை விட முக்கியமான காரணம். மிக அற்புதமாக ஆங்கிலத்தில் பேசுவார் என்பதுதான் பிரதானமான காரணம். ஆங்கிலம் பேச தெரிஞ்ச சன்னியாசிகள் அப்ப இல்லை.
அப்ப விவேகானந்தருக்கு மட்டும் எப்படி ஆங்கிலம் தெரிந்தது? அவர் கல்கத்தால பிறந்ததுனால தெரிந்தது. ஒருவேளை விவேகானந்தர் போபால்லையோ இந்தூர்லயோ எங்க ஊர் மதுரையிலயோ பிறந்திருந்தாருன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல அவர் எப்படி இங்கிலீஷ் படிச்சிருப்பார்? வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு பெரிய நகரங்கள்ல மாத்திரம் உருவான காரணத்தால் நிறைய பிராமணர்கள் ஆங்கிலம் படிச்சாங்க. ஆங்கிலம் படிச்ச உடனே என்ன செய்வாங்க? இயற்கையா வேலைக்கு சட்டம் படிச்சா வக்கீலா போவாங்க, வக்கீலா இருந்துட்டு ஜட்ஜ் ஆவாங்க, அரசு அதிகாரியா போவாங்க, குமாஸ்தாவலா இருப்பாங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, பிடபிள்யூல இருப்பாங்க, ரயில்வேல இருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல இருந்த வேலை. அப்பதான் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா ஒரு கமிட்டி போட்டு சென்னைக்கு அந்த கமிட்டி வந்துச்சு. அலெக்சாண்டர்னு ஒருத்தர் அந்த கமிட்டியில வந்தார். அப்போது இருந்த அரசு பணிகள்ல எவ்வளவு பேர் பிராமின், எவ்வளவு பேர் நான் பிராமின் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தான். நேச்சுரலி என்னங்க நடக்கும்? என்ன நடக்கும்? நான் ரெட்டியா இருங்க, மதுரையும் தாண்டி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கிராமத்துல எங்க தாத்தா பூட்டன் முப்பாட்டெல்லாம் இருந்திருப்பாங்கங்க. நாங்கெல்லாம் எங்கே போய் இங்கிலீஷ் படிக்கிறது? எந்த அரசு அரசு வேலைக்கு போறத ரொம்ப குறைச்சலா நினைச்ச காலகட்டம் அதெல்லாம். அரசு வேலைக்கு போகக்கூடாது, விவசாயம் இருக்கு, நம்ம மண் இருக்கும்போது எதுக்கு அடுத்தவங்ககிட்ட போய் கை கட்டி பிழைக்கிறோம்னு நினைச்ச காலம் அது. எங்க மாமா ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கிடைச்சு அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு எங்க பெரியப்பா பொண்ணு தர்றதுக்கு முன்னால நீ கவர்மெண்ட் வேலையில அடிமை உத்தியோகத்தை நீ ராஜினாமா பண்ணாதான்டா வேலை தருவேன்னு சொல்லி அவர் வேலை ரிசைன்மெண்ட் வந்து எங்க பெரியப்பா பொண்ணு அக்காவை கல்யாணம் பண்ணார். அவரு அரசு வேலையை அடிமை உத்தியோகம் நினைத்த காலம், பெருமிதமான காலம் அது. அப்போ அந்த அலெக்சாண்டர் வந்து எடுத்த அந்த இன்டர்வியூல தொண்ணூத்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பிராமின்ஸ் தான் இருக்காங்க அப்படியெல்லாம் சொல்லி உருவாக்கப்பட்டதான் நீதி கட்சி. சந்திரகுப்தனை அந்த அந்த மகத பேரரசு, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்க சந்திரகுப்த மாதிரி வந்திருப்பாரு? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். நீங்க வரலாறே அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள். அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்துக்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல்.
இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஆபத் தர்மம் தான். ஆட்சியாளர்கள் தீயவர்களாக இருக்கும்போது, ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும்போது, அந்தணர்கள் பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்பணி மாத்திரமல்ல, அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது, செய்யணும். இப்படி அட்வைசரா, ஆலோசகரா, குருவா நம்மை வழிநடத்துபவராக இருந்த பிராமண சமுதாயத்தை இந்த திகவும் திமுக காரனும் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான். அதுதான் பிரச்சனை. போட்டியாளரா எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ, நான் வளருவதற்கு நீங்கள் தடைன்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ, அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்குது. இவர் போட்டியாளர் இல்லைப்பா, எனக்கு உதவி செய்பவர், என்னை வழிநடத்துபவர், எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்தில் இந்த சமுதாயம் இருக்கும் போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது. மக்களுக்கு உண்மை தெரியும்ல, அவனு கண்ணால பாக்குறான்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல, இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்ல அவன். அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான். மற்றதெல்லாம் கட்சி பார்த்துக் கொள்ளும், அரசியல் பார்த்துக் கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கோயிலை கட்டும், கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு.
இந்த திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் முத வழக்கு நீதிமன்றத்திற்கு வருது. ஏன்னா ஒரிஜினல் சூட்டு நம்பரே நைன்டீன் டுவெண்ட்டியில் தான். அதற்கு பிறகு மாவட்ட நீதிமன்றம் அதை இந்த பகுதிகளை அளந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தீர்ப்பு கொடுத்தது. அதில் தெளிவாக அளந்து பார்த்து அதில் உபயோகப்படுத்தின வார்த்தையே சொல்கிறேன்னா, the structure claimed by Mohammedans, முகமதியர்கள் உரிமை கொண்டாடுகின்ற அந்த கட்டிடம், அது இருக்கிற முப்பத்தி மூணு சென்ட்டு தான் அவர்களுக்கு சொந்தம். மீதி entire mountain belongs to Lord Muruga. ஆகவே இதில் என்ன டிஸ்பியூட் இருக்குது? இந்த அறநிலைத்துறையே ஹிந்து விரோத தீய துறையாக இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுலேயும் தன்னோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே அல்லேலுயா கோஷம் போட்டவர் கையில் ஹிந்து கோவில்கள் அகப்பட்டு சிதைந்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு திருப்பரங்குன்றம் ஒரு எடுத்துக்காட்டு. அதனால இந்த நான் சொல்கிறேன், you anti Hindu department quit the டெம்பிள்ஸுங்கிறேன் நான். நிச்சயமாக மே மாதத்துக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவில் இங்கே வந்து என்டிஏ கூட்டணி சர்க்கார் வரும். அது நிச்சயமாக கோவில்களை விடுவிக்கும். ஏன்னா நான் ரொம்ப நீளமாக இன்றைக்கி இங்கே பேச வரல. காரணம், இந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை சட்டமே ஆன்டி ஹிந்து ஆக்ட். காரணம் என்ன? இது பத்தொம்போதாம் நூற்றாண்டு இறுதியில் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு தான் இருந்தது, எல்லா மதங்களுக்கும் சேர்ந்து. ஆனால் அதற்கு பிறகு கிறிஸ்தவர்கள் அதுக்கு எதிராக போராடினார்கள். அப்போ கிறிஸ்தவர்கள் அதுலேருந்து எடுத்துட்டு ஹிந்து முஸ்லீம் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு இருந்தது. அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் போராடினாங்க, அதை அதனால் அவங்கள விட்டுட்டு Hindu religious and charitable endowment ஆக்ட்னு. அப்போ இது கடந்து வந்த பாதையே ஆன்டி ஹிந்து பாதை, ஒருதலை பட்சமானதுன்னு நமக்கு தெரியுது. அது இப்போ ப்ரூவ் ஆகிருக்கு. வெக்கமா இல்லையா? அதிகாரத்தில் இருக்கலாமா? எவ்வளவு மோசமான தீய சக்திகளாக அரசு அமைப்பு மாறி இருக்கு. அதோடு மட்டும் இல்லை, நான் இங்கே வந்துட்டு கேள்விப்பட்டால் பத்து நாள் முன்னாடி மு க ஸ்டாலின் இங்கே மதுரைக்கு வந்தப்போ பாலம் திறந்து வைக்க எல்லா பிஜேபி நிர்வாகிகளையும் எதுக்கு வீட்டு அரசில் வைக்கிறது? என்ன நினச்சின்னு இருக்கீங்க? இன்றைக்கி கூட இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், ஹிந்துக்களுக்கு மேலே கை காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது, அதுக்கு போகிறதுக்கு அனுமதிக்கலை. இன்னைக்கு சந்தன கூடுக்கு எப்படி அனுமதிச்சிங்க? இது மதவாத தீய நோக்கம் இல்லையா? இந்த கலெக்டரும் கமிஷனரும் மதவாதிகள், ஹிந்து விரோதிகள் இல்லையா? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க அவங்கள? நீங்கள் தான் மதவெறியை தூண்டுறீங்க. ஹிந்துக்கள் அமைதியாக தானே இருந்தாங்க. டிசம்பர் ஒன்றாம் தேதி என்ன ஜட்ஜ்மெண்ட்டு? மூன்று பேரோட பதினோரு சிஐஎஸ்எஃப் ஜவானோட பத்து சிஐஎஸ்எஃப் ஜவானோட ஏற்றுங்கன்னு. அன்றைக்கி ஏற்றிருந்தா என்ன இருக்கும்? ஸ்டாலினோட குடி மூழ்கி போயிருக்குமா? உங்கள் ஆட்சியே கலைஞ்சு போயிருக்குமா? இன்னைக்கு கலையும் சொல்கிறேன் நான். இந்த ஹிந்து விரோத தீய அரசு ஸ்டாலின் அரச ஒரு ஒரு ஹிந்துவும் முருகனை நம்புகின்ற, முருகனை எண்ணி திருநீர் பூசுகின்ற ஒரு ஒரு ஹிந்துவும் இந்த ஸ்டாலின்கிற ஹிந்து விரோதியின் தீய அரசு இருக்கக்கூடாதுன்னு இந்த சம்பவத்தால் முடிவு செய்வார்கள். அதனால இந்த ஹிந்து விரோத தீய அரசுக்கு நான் எச்சரிக்க விரும்புகிறேன். மே மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகாரம். பிறகு தூக்கி எறியப்படுவீர்கள். பெரும்பான்மை சமுதாயத்தின் விரோதிகள், முருகனின் எதிரிகள் இந்த அரசாங்கம். அதனால இவர்களுக்கு எதிராக நிச்சயமாக மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். நான் என் எவ்வளவு அராஜகம், பிஜேபி ஒர்க்கர்ஸு லீடர்ஸு லோக்கலில் ஸ்டாலின் வந்தால் என்ன போனா என்னையா, எங்களுக்குனே வந்தது.
பிஜேபிக்கு என்ன, நீங்கள் பாட்டு வாங்க போங்க. அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் பிஜேபி லீடர்ஸ் வர்றதையெல்லாம் உங்கள் திமுக காரர் ஒருத்தர் கூட வெளியில் இருக்க முடியாது. மதத்தின் மயிரால் துண்டாடிய ஸ்டாலின் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. You're all in Madurai. இந்த மதுரையில் நாம் பார்க்குறோம். டிசம்பர் ஒன்றாம் தேதி ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பை நிறைவேற்றி இருக்கணுமா இல்லையா நீனு? இந்த அரசாங்கம், இந்த கலெக்டர், இந்த கமிஷனர், நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி அன்னைக்கு இங்கே மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோடு நானும் கைதாகியிருந்தேன். அப்போது நீங்கள் இந்த அரசாங்கம் நீதிமன்ற தீர்ப்பை எவ்வளவு சீப்பாக நினைக்குதுங்கிறத என் காதால் கேட்டேன் நான். என்ன இன்னும் ஒன் மோர் கண்டெம்ட் கேஸு அவ்வளோதானே அப்படின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறார். அதனால் தீய எண்ணம் கொண்ட மத வெறி கொண்ட ஸ்டாலினின் மத வெறியால் ஒரு இளைஞன் இறந்து போயிருக்கான். பேசலாமா? மதத்தை பற்றி பேசலாமா? Minority communalism is also communalism இல்லையா? நீங்கள் சிறுபான்மை மத வெறி அரசு நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள், ஹிந்து விரோத அரசு நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அதனால பிஜேபியை பற்றி அனாவசியமாக பேச வேண்டாம். இந்த நாடு முழுவதும் மக்கள் ஆதரவு இருந்தாலும் அயோத்தியில் எம்பெருமான் ராமனுக்கு கோவில் நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக கட்டப்பட்டது. ஹிந்துக்கள் நல்லவர்கள், முஸ்லீம்கள் நல்லவங்க. அதனால தான் அவங்க பிஜேபியின் மைனாரிட்டி செல் செக்ரட்டரி ரஜப் நிஷான் அவங்க அங்கே கோ ஹிந்துக்களுடைய கோரிக்கையை ஏற்கணும்னு சொன்னதுக்காக அவங்கள கொலை பண்ணுவேன்னு மிரட்டுறதா, ஆட்கள் போகிறதா, வீட்டுக்கு செவரேறி குதிக்கிறதா? ஆகவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. ஐம்பத்தஞ்சு மாதத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள் நடந்திருக்கு. ஆழ துப்பு கட்ட ஒரு ஆட்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ஆள தெரியாதவர் ஆட்சி இருக்காது. ரொம்ப அதாவது என்னோட பெரிய வருத்தம்னா ஆனரபிள் சீஃப் மினிஸ்டருக்கு நல்ல அட்வைசஸே இல்லை. ஐயா, அது அவங்க வந்து மேலே போய் பத்து நிமிஷம் விளக்கேற்ற போகிறாங்க மூணு பேர் அப்படின்னு சொல்லி நல்ல விதமாக ஸ்டாலினுக்கு அறிவுரை சொல்லி இருக்கணுமா இல்லையா? ஸ்டாலின் இந்த கலெக்டரும் இந்த கமிஷனரும் என்ன பண்ணுவாங்க? நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன பார்த்துப்பீங்க? மே மாதம் இந்த ரெண்டு பேரும் ஓட்டு போட்டால் போதுமா ஸ்டாலினுக்கு? அதனால் அழிவை நோக்கி ஸ்டாலின் அரசாங்கம் சென்று கொண்டு இருக்கிறது.